ஐயா சிவாய நமங்கய்யா.
சிவாய நமக, சிவாய நமக, வணக்கம்.
ஆ சிவாய நமங்கய்யா.
சொல்லுங்க.
ஐயா, நம்ம திருவெண்காடு கோயிலை பற்றி சொன்னீங்க. அங்கே ஸ்வேதாரண்ணீஸ்வரர் கோயிலின் தொன்மையும் பெருமையும் என்னங்கய்யா?
சரி, இப்ப நீங்க கரெக்டா சொல்றீங்க.
சரி.
ஸ்வேதாரண்யேஸ்வரர் சொல்றது நீங்க போகும்போது அந்த கோயிலுக்கு அந்த பேர் தான் சொன்னாங்க இல்லையா?
ஆமாங்கய்யா.
யாராவது ஒருத்தங்க வாயிலிருந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேர் கிடைச்சிச்சா, அட்டு உடையார் அப்படின்னு எது பேர் கிடைச்சிச்சா உங்களுக்கு?
இல்லைங்கய்யா, இல்லைங்க.
அதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் இன்ன வரைக்கும் தெய்வ திருமேனிகளை பத்தி சொன்னா கூட இறைவனுடைய பேரும் கோயிலோட பேரையும் முத முத ரொம்ப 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 முக்கியம்.
சரிங்க.
இவைகளெல்லாம் நம்ம யாராவது சொல்லியிருக்காங்களா? பெரிய பெரிய ஆளுக தேவாரம் முற்றோதல் சொல்லி வெளியே வர்றவங்க எல்லாம் இந்த கோயிலுடைய உண்மையான பெயர், உண்மையான பெயர்னா கல்வெட்டுல சொல்லப்பட்ட பெயர்.
இ அதாங்கய்யா.
அப்படின்னா மற்ற பெயர் பொய்யான பெயர் கிடையாது, அப்படி எடுத்துக்க கூடாது.
ம்.
ஸ்வேதாரண்யேஸ்வரர் பெயர் பொய்யும் சொல்ல முடியாது.
அதாங்கய்யா.
காரணம் என்னன்னா ஆயிரத்தி எழுபது வருடம் சொல்லுங்க, ஆயிரத்தி எழு இன்னைக்கு ரெண்டு இருபது இன்னைக்கு இருபது இருபத்தி நாலு டுவெண்ட்டி டுவெண்ட்டி போர், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம்.
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
இதுல இருந்து பின்னாடி போயிட்டே இருந்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபதாவது வருடம் வருமா வராதா?
வருங்கய்யா.
அந்த ஆயிரத்தி எழுபதாவது வருடத்துலதான் இந்த நீங்க சொல்லக்கூடிய ஸ்வேதாரண்யேஸ்வரர் பேருங்கிற இந்த தெய்வத்துக்கு அந்த பெயர் வந்தது.
சரிங்கய்யா.
என்ன ஆரம்பத்துல சொன்னேன், முதல்ல இப்ப உங்க இன்னொருத்தர் சிவ கருணாமூர்த்தி பேச போகும்போது அது காரணத்தை சொன்னேன், அப்பதான் வந்தது.
சரி.
அதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்ததுன்னா திருவெண்காட்டு உடையார் அப்படிங்கிற பேர் வந்தது.
சரிங்க. சரிங்க.
திருவெண்காட்டு உடையார், இதுதான் கல்வெட்டுல பொறிக்கப்பட்ட பெயர்.
ஓ.
அதுல மாற்று கருத்து கிடையாது. அதுல நீங்க இந்த பெயரை நீங்க எல்லா சிவனடியார்களும் கொண்டு போகணும். உங்க சேனல்ல மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா அது நல்லா இருக்காது.
சரிங்கய்யா.
உங்க சேனல்ல இருக்கிறத பல சேனல்கள்ல ஆலயம் காப்போம், எங்கெங்கெல்லாம் இந்து அமைப்புகள்ல இருக்குதோ எல்லாத்துக்கும் இதை கொண்டு போங்க, இதை தெரிஞ்சுக்கிடுங்க.
சரிங்க. சரிங்கய்யா.
ஐயா பொன்மாணிக்கவேலோட இன்டர்வியூ அப்படின்னு சொல்ல வேண்டாம்.
சரிங்க. அதாங்கய்யா. ச
உண்மை தகவல், அதிகாரத்தனமான தகவல் சொன்னீங்கன்னாவே போதும். அது வெளியே போனா தகவல் போய் சேர்ந்தா போதும். பல இடங்களுக்கு போகணும்.
சரிங்கய்யா.
எப்படி எப்படி எல்லாம் எல்லாருக்கும் இந்து ஏழு கோடி மக்களுக்கு மேல இருக்கிறாங்க, இவங்க எல்லாருக்கும் அதிகாரப்பூர்வமான பேர் தெரியும்.
ஆமாங்க.
அப்படின்னா எதுக்கு சொல்லணும்னா அந்த பெயர்ல அர்ச்சனை பண்ணுங்க நீங்க சொல்லணும்.
சரிங்கய்யா. ஓ.
திருவெண்காட்டு உடையார் அப்படின்னு சொல்லி அர்ச்சனை தமிழ்ல பண்ணுங்க அப்படின்னு நீங்க போய் கேட்கணும்.
சரிங்கய்யா. ஓ.
மொத்தத்துல கல்வெட்டுல என்ன பெயர், அந்த பெயர் தெரிஞ்சே ஆகணும்.
சரிங்கய்யா.
எல்லாத்தையும் கொண்டு போய் சேரணும். நூறு முறை சொல்லுங்க, திருவெண்காட்டு உடையார்.
சரிங்கய்யா. சரிங்க. திருவெண்காட்டு உடையார். ம்.
ஆமா, திருவெண்காட்டு உடையார் அப்படிங்கிறது இருக்கு கல்வெட்டுல அதிகாரப்பூர்வமா சொல்லலாம்.
சரிங்கய்யா.
அதுக்கு வேண்டியதையும் சொல்றேன். அடுத்த கேள்வி.
அந்த கோயிலின் தொன்மையும், கோயிலோட தொன்மையும் பெருமையும் என்னன்னு கேட்டேங்கய்யா.
ரைட். ஆமா, தொன்மையோட பெருமை, தொன்மை வேற பெருமை வேற இல்ல. தொன்மையோட பெருமை தான், தொன்மை தான் அதோட பெருமையை நான் சொல்றேன் உங்களுக்கு.
சரிங்கய்யா.
என்ன பெருமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இத வந்து இந்த கோயிலை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆதி சிதம்பரம் சொல்லுவாங்க.
சரி.
அப்படின்னா என்ன என்ன அர்த்தம்? ஆதி சிதம்பரம்னா என்ன அர்த்தம்?
சிதம்பரத்துக்கு முன்னாடி வந்த கோயில் ஆதி சிதம்பரம்.
ஆஹ் அதுதான் முக்கியம்.
சரிங்கய்யா.
அது உண்மை, நம்மளுக்கு தெரியாது.
ஓ. சரிங்கய்யா.
கல்வெட்டுல எழுதியிருக்கு ஆதி சிதம்பரம்.
ஓ.
ஆதி சிதம்பரம்னு எழுதியிருக்காரு.
சரிங்கய்யா.
ஆதி சிதம்பரம் எழுதியிருக்க போகும்போது முதல்ல ஆதி சிதம்பரம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க எல்லாரும்.
சரிங்க. சரிங்கய்யா.
எதுக்கு சொல்றாங்க ஆதி சிதம்பரம்? திருவெண்காடுங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய கோயில்ல, அந்த இந்த கோயில் இருக்கக்கூடிய ஊர் இருக்கு இல்லையா, திருவெண்காடு, அதுக்கு பேரு ஆதி சிதம்பரம்.
ஆ ஆமாங்கய்யா. ஓ! சரிங்கய்யா.
அதை மறந்துடக்கூடாது, எல்லாருக்கும் உண்டு போங்க. இது எங்க இருக்குன்னா காவேரி பூம்பட்டினம் சொல்லி அந்த காலத்துல நம்மளுடைய சங்ககால இலக்கியங்கள்ல சொல்லுவாங்க.
சரிங்க.
அது வந்து ரொம்ப பக்கம், ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ள இருக்கும்.
ஆமாங்கய்யா. ஆமா. நாங்க போயிருக்கிறோம்.
இந்த கோயிலோட பெருமை நீங்க இல்ல, ரொம்ப தொன்மையான பெருமை.
ஆ ஆமாங்கய்யா.
இந்த கோயில்ல தான் பட்டினத்தார்னு சொல்றோம் இல்லையா, நம்மளுடைய சைவ குறவர்கள் அப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் இல்லையா.
ஆமாங்கய்யா.
அந்த அந்த துறவி பட்டினத்தார், அந்த சைவ குறவர் பிறந்த ஊரு இந்த பூம்புகார் சொல்லக்கூடிய காவிரி பூம்பட்டினம் என்று சொல்லக்கூடிய திருவெண்காடு பக்கம் மூணு கிலோமீட்டர்.
ஆ. ம், ம்.
அதுக்காகத்தான் இவருக்கு இந்த ஊரை வச்சு இவருக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க, இவருக்கு இந்த பேர் பட்டினத்தார திருவெண்காடா அப்படின்னு சொல்றாங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இங்கதான் இவர் பிறந்த ஊர்னால அந்த ஊரை வச்சு இவருக்கு திருவெண்காடா சொல்றாங்க. இது ஒரு பெருமை.
ஓ! சரிங்கய்யா.
அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் நம்ம சிறு தொண்டர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, ரொம்ப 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 முக்கியமானவங்க.
அ ஆமாங்கய்யா.
சைவ சைவ குறவர்கள்ல ரொம்ப முக்கியமான சிறு தொண்டர். அவருடைய மனைவி
ம்.
அவருடைய மனைவி வந்து இந்த ஊர்ல தான் பிறந்து வளர்ந்திருக்காங்க. அதனால அந்த அம்மாவுக்கும் பேரு இந்த ஊரை வச்சே சொல்லியிருக்காங்க, திருவெண்காட்டு நங்கை,
சிவ சிவா. சரிங்கய்யா. ஓ!
திருவெண்காட்டு நங்கைன்னு சொல்றாங்க. இது ரெண்டாவது பெரு பெரிய பெருமை.
சரிங்க. சரிங்கய்யா.
மூணாவது பெருமை என்னன்னா, திருநாவுக்கரசர் அப்பர்ன்னு சொல்லுவோம் இல்லையா, சைவ குறவர், அவரு இந்த கோயில்ல வந்து இந்த இறைவனை பத்தி புகழ் பாடி இருக்கிறார்.
சரிங்க. ஆமா ஆமாங்கய்யா. சரிங்க.
பாடல்கள்லாம் பாடி அது தேவாரத்துல இடம்பெற்றிருக்கு.
சரிங்கய்யா.
தேவாரத்துல இடம்பெற்றிருக்கு.
சரி.
இந்த கோயிலுக்கு வராததாக சொல்றது யாருன்னா மாணிக்கவாசகர் வந்ததாக தெரியல.
ஆ சரிங்கய்யா.
எனக்கு கிடைச்ச தகவல்கள், எனக்கு கிடைச்ச டாக்குமெண்ட், லிட்ரேச்சர், புக்ஸ், இதுல ஓரளவுக்கு என்னால எப்படி தெரியல, வந்திருக்கலாம் வராம.
சரிங்கய்யா.
இதை காட்டுல பெரிய படிச்சவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க,
சரிங்கய்யா.
அவங்கள்ட்ட மேற்கொண்டு நம்ம கேட்கணும்.
சரிங்கய்யா.
திருநாவுக்கரசர் இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு, திருஞான சம்பந்தரும் இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு.
சரி.
குழந்தையில அருள் பெற்றவர்கள் திருஞான சம்பந்தர், நம்ம சம்பந்தர்னு சொல்லுவோம்.
ம். ஆமாங்கய்யா. ம்.
அவரும் இந்த கோயில்ல வந்து இறைவனை பாடல் பாடி பாடி இறைவனை பெருமைப்படுத்திருக்காங்க, இறைவனுடைய அருளை பெற்றதாக சொல்றாங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் இவங்கெல்லாம் திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் இந்த கோயிலுக்கு வந்திருந்தா அப்படின்னா, அவங்க காலத்துல இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னாவே அப்படின்னா அவங்களுடைய இந்த கோயில் எந்த காலத்துல இருந்திருக்கு அப்படின்னா அடிச்சு உறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படின்னா அறுநூறுல இருந்து அறுநூத்தி ஐம்பதுக்குள்ள கட்டப்பட்ட கோயில்.
சரிங்கய்யா.
அறுநூறுல இருந்து
அறுநூத்தம்பதுக்குள்ள. ஆ.
உள்ள கண்டிப்பா இல்லாட்டி அவங்க கோயில் இல்லைன்னா கோயில்ல போய் எப்படி இறைவனை போய் பாட பெருமை பாட இருக்க முடியும் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்கய்யா. ஆமாங்க.
கோயில் இருந்து மூல அந்த மூலவர் இருந்து ஏதோ ஒரு வகையில மண் தடியா இருக்கலாம், கட்டடியா இருக்கலாம், அதை பத்தி எனக்கு சொல்ல தெரியல.
சரிங்க. ம்.
ஆனா மொத்தத்துல இந்த திருத்தலத்துக்கு அவங்க போயிருக்காங்க, இறைவனை புகழ் பாடியிருக்காங்க.
சரிங்கய்யா.
என்ன அதிகாரம்னா தேவாரத்துல இந்த கோயிலை பத்தி நிறைய இருக்கு. அவங்களோட ரெண்டு பேரோட பாடல்கள் எவ்வளவு இருக்கு, எத்தனை பாடல்கள்ங்கிறது நீங்க அதுல இருக்கக்கூடிய நல்ல பெரிய தேவாரத்துல ரொம்ப அதிக ஆழ்ந்த அறிவுள்ளவங்களை நீங்க அதை கேட்டுக்கொள்ளணும்.
சரிங்கய்யா. சரிங்க.
சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ, ஆ.
அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறதுக்கு வேண்டிய பாடல்கள்லாம் இருக்கு, அதிகாரப்பூர்வமா நீங்க சொல்லலாம்.
சரிங்கய்யா. ஆ.
இதெல்லாம் இருக்கு. இது கூட அந்த காலத்துல இந்த திருவெண்காடுங்கிறது நங்கூர்னு ஒரு இடம் இருக்கு, பெரிய பக்கத்துல இருக்கு. அது இன்னைக்கு சிறிய ஊரா இருக்கு.
சரிங்கய்யா.
அந்த நங்கூருங்கிற நாட்டுல சேர்ந்த பகுதியைத்தான் திருநா திருவெண்காடு அந்த காலத்துல இருந்திருக்கு.
ஓ! சரிங்க.
திருவெண்காடுல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல நங்கூர்னு இன்னைக்கு இருக்கு. நான் போயிட்டு வந்தேன், அந்த கோயிலெல்லாம் பார்த்து ரிசர்ச் பண்ணும்போது போயிருந்தேன்.
சரிங்கய்யா.
ஆனா இந்த இந்த சோழர்கள் காலத்துலதான், சோழர்கள் காலத்துல வெட்டப்பட்ட கல்வெட்டுகள் இருக்குல்ல, பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள், அதுல இந்த நங்கூருங்கிற ஊரை நான் என்னால படிக்க முடிஞ்சிச்சு.
ஆ.
இது போக இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பிரதான தெய்வம் இருக்குல்ல, நீங்க சொல்லக்கூடிய ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர், அந்த அந்த இறைவனை நம்ம பிரதான இறைவன் மூலவ மூர்த்தியை எப்படி சொல்லியிருக்கணும் கல்வெட்டு பிரகாரம் திருவெண்காட்டு உடையார் அப்படின்னா கல்வெட்டு யாரோடது?
ஆமா. ஆமாங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா.
சோழர்கள் காலத்துடைய கல்வெட்டு.
சரிங்க.
அந்த கல்வெட்டு இந்த கோயில்ல எக்கச்சக்கமாக பொறிக்கப்பட்டிருக்கு.
சரி.
அந்த கல்வெட்டின் பிரகாரம் திருவெண்காட்டு உடையார் அப்படின்னா நீங்களோ நானோ மறுமுறை அந்த கோயிலுக்கு போனா திருவெண்காட்டு உடையார் அப்படி பேரை சொல்லி அர்ச்சகருக்கு அந்த பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கறதுல நியாயம் கண்டிப்பா அவசியம் இருக்கு.
சரிங்க. சரிங்கய்யா. கண்டிப்பா. கண்டிப்பா இது எல்லாருமே செய்யணுங்கய்யா இது. சரி.
ஆமா ஆமா. இது போக இது வந்து தமிழ்ல ஆர்வம் இல்லை அப்படிங்கிறது நம்மள கொஞ்சம் அப்படி சொல்லிடக்கூடாது.
ம்.
அதே டயத்துல ஆயிரத்தி எழுபதுன்னு சொல்றோம் இல்லையா, ஆயிரத்தி எழுபது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
அ ஆமாங்கய்யா.
ஆயிரத்தி எழுபதுல வந்து முதலாம் குலோத்துங்க சோழ தேவர் வந்துடுறார்.
சரிங்கய்யா.
அவரும் சோழ பேரரசன் தான். முதலாம் ஏன் சொல்றேன்னா ரெண்டு மூணு குலோத்துங்க சோழர் இருக்கிறதுனால பிரிவு உங்களுக்கு வித்தியாசம் சொல்லி காட்டல. முதலாம் குலோத்துங்க சோழ தேவர் பாருங்க.
சரிங்கய்யா.
இந்த முதலாம் குலோத்துங்க அப்படின்னா முதலாம் குலோத்துங்க குலோத்துங்க சோழ தேவர் தான் அவர்.
ஆ, ஆ.
அவர் காலத்துல அவர் காலத்துலதான் இந்த கோயிலோட பெயர் வந்து மாறுது.
ம்.
இன்னும் அடிஷன்ல மாறல மாறல கூடுதலா ஒரு பேர் கிடைக்குது. என்ன பேர் கிடைக்குதுன்னா நீங்க சொல்லக்கூடிய பேர் எந்த பேர்?
ஸ்வேதாரண்யேஸ்வரர்.
ஸ்வேதாரண்யேஸ்வரர்.
ஓ!
அதனால அதையும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, புரியுதா உங்களுக்கு?
ம். ஆமாங்கய்யா. ஆ.
கண்டிப்பா ஆயிரத்தி எழுபதுனா அதே கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு நெருங்கி வந்துருச்சு. எந்த பேரு சமஸ்கிருத பேரும் ஆயிரம் வருஷம்.
ஆமாங்கய்யா. ம்.
இதுலயும் அர்ச்சனை நடக்கணும், அதுலயும் அர்ச்சனை. ஆனா
ம்.
திருவெண்காட்டு உடையாருங்கிற பேரும் தெரியல, ஊர் மக்களுக்கும் தெரியல.
ம். சரிங்கய்யா.
இதை வெளியே கொண்டு வர எந்தவித தமிழ் சம்பந்தப்பட்ட அல்லது ஆதீனங்கள் சம்பந்தப்பட்ட யாரும் முயற்சி எடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்ன வரைக்கும் முயற்சி எடுத்தனுடைய விளைவு பெரிய பூசியமாக பூஜ்ஜியமா தான் இருக்கு, சுழியமா தான் இருக்கு.
சரி. சரிங்கய்யா. சரிங்க.
இதை நீங்க உங்களால முடியுமா?
சரிங்க.
த்ரூ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் எல்லா சைவ வைணவ அடியார்களுக்கு, சைவ வைணவர்கள் வர்றாங்களோ இல்லையோ, சைவ அடியார்களுக்கு கண்டிப்பா அதை போய் சேர்த்துறோம்.
சரி.
உண்மையான பெயர் என்ன? கல்வெட்டு பெயர் படி ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது உண்மையான பெயர் வந்து ஸ்வேதாரண்யேஸ்வரர் அது எப்ப வந்தது, எந்த வருடங்கிறது தெளிவா நீங்க எடுத்து கொண்டு போய் கொண்டு போய் கொடுக்கணும்.
சரிங்க.
இதுக்கடுத்து இன்னொரு தொன்மையான ஒரு லோக்கல்ல நான் போனப்ப ஒரு கதை ஒண்ணு இருந்தது.
சரிங்கய்யா.
இது பொதுமக்கள் மத்தியில பேசப்பட்ட, பொதுமக்கள்னா அது பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் சம்பந்தப்பட்டவங்க தான் பொதுமக்கள் நான் சொல்லுவேன்.
சரிங்க.
சைவ அடியார்களுக்கு மத்தியில.
சரிங்க.
சிவாய நம. ஐயா சொல்லியிருக்காங்க, திருவெண்காட்டுடைய திருத்தலத்தோட வரலாறு லோக்கலில் வேறு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. அதோட இதோடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், போன வீடியோவோடைய லிங்க்கை கீழே கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான தகவலை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சிவாய நம.